சுடற்பொற்குன்றை தோளா முத்தை வாழா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருமாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டின்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதை புடைப்பட்டிருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புடைப்பட்டிருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புடைப்பட்டிருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்றகில்லே நடியே நரசே அவனி தளத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நக்கு நக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. போற்றி நிற்பது என்று கொளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. போற்றி நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வருவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை அள்ளுரு உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அள்ளிக்கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையன் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழப் பரந்தும் காணமாட்டான் அம்மான் இம்மான் இளமுழுதும் நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
புகழப் பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புகழப் பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புகழப் பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்பு உகத்தன்பாய் புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறர்க்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவியை பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புனையப் பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புனையப் பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புனையப் பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நக்கு நக்கு உள்ளுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூற்றும் நவிற்றி சக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. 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 தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பிள்க எப்போதும் ஏதாமணியே என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார்பாதம் போதாய்ந்தடைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. போதாய்ந்தணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
போதாய்ந்தணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. போதாய்ந்தணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானேயம் பரமாய் என்று பாடி பாடி பணிந்து பாதம் பூப்போதனைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூப்போதனைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூப்போதனைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூப்போதனைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.